Hi hello வணக்கம் friends, welcome to Sweet Ammu channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கிருத்திகை. கிருத்திகை நம்ம வீட்டில் எப்போவுமே காவடி எடுக்கிறது வழக்கம். என் பெரிய பையன் வந்து ஹாஸ்டலில் இருக்கான், அவனுக்கு லீவ் கொடுக்கல அப்படின்றதுனால இந்த வாட்டி கிருத்திகைக்கு நாங்கள் வந்து காவடி எடுக்கலை. வெறும் கிருத்திகை மட்டும் நான் வீட்டில் கும்பிட்டுக்கிறேன். அதாவது அடுத்தது நம்ம இது வரும் இல்லையா, கார்த்தி மாதம் வரும் இல்லையா, கார்த்தி மாதம் கிருத்திகைக்கு காவடி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு காவடி எடுக்கலை. சரி வாங்க, நம்ம இன்னைக்கு கிருத்திகை மட்டும்தான் கும்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்ட்டு பார்க்கலாம். நான் இப்போ வந்து பூஜை சாமான்லாம் வந்து தேய்ச்சி கழுவி வச்சுட்டேன். ஒரு நிமிஷம் இருங்க. பாருங்கள், பூஜை சாமான்லாம் வந்து தேய்ச்சி கழுவி எடுத்து வச்சாச்சு. தேங்காயெல்லாம் வாங்கி எடுத்துன்னு வந்து வச்சுட்டோம். பூவெல்லாம் ஃப்ரிட்ஜில் இருக்குது. இவங்களையும் அலங்காரம் பண்ணணும். அடுத்தது வந்து சாப்பாடும் செய்யணும். வாங்க ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல பாருங்கள், பருப்பு வைக்கலான்ட்டு ஒரு பிளான் பண்ணிவிட்டு பருப்பு கழுவி வச்சுட்டு அதில் வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் போட்டுட்டோம். குக்கரை மூடிடலாம். விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன சாம்பார் நீங்கள் யாரும் கேட்கவே இல்லை. என்ன சாம்பாருன்னு பார்த்தீங்கன்னா, கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு இது மூணும் போட்டு தான் சாம்பார் வைக்க போகிறோம். அடுத்தபடியாக வந்து அந்த சைடு சும்மா தான் இருக்குது. அப்போ வந்து பாயாசத்துக்காக நம்ம வந்து பால் காய்ச்சி எடுத்துக்கலாம். பாயாசத்துக்காக நம்ம வந்து பால் காய்ச்சி எடுத்துடலாம். இப்போ போய் நம்ம வந்து காய் வந்து சாம்பாருக்காக காயை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பாருங்க, பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு தான் இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறோம். இதை வந்து இப்போ நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அழகாக கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாம் கட் பண்ணிட்டோம். இப்போ இதை போய் நம்ம சாம்பாருக்கு ரெடி பண்ணிடலாம். சாம்பார் வைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. கடாய் வச்சுட்டோம், எண்ணெயெல்லாம் ஊற்றிட்டோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா பாயாசத்துக்கு பாலும் பொங்கி வந்தாச்சு. காய் வந்து எண்ணெயிலேயே வதங்கினாதான் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். காய் நல்லா எண்ணெயில வதங்கினதுக்கு அப்புறம் இது கூட நம்ம வந்து மிளகா பொடி, மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி எல்லாம் சேர்த்துட்டு நம்ம வந்து காய் வேக வச்சு எடுத்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையானதெல்லாம் போட்டாச்சு. இப்போ சாம்பாரை வந்து இந்த காய் வந்து கொஞ்சம் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம மூடி வச்சுட்டு அடுத்த வேலையை போய் பார்க்கலாம். அடுத்தது என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது பாருங்க, இதை பாருங்க, வாழைக்காய் இருக்குது. வாழைக்காய் வந்து பொரியல் பண்ணணும். அடுத்தது வந்து கத்திரிக்காயெல்லாம் இருக்குது பாருங்க, கத்திரிக்காவும் வந்து நம்ம பொரியல் பண்ணணும். அடுத்தது வந்து இதெல்லாம் வந்து சாம்பார் வச்சுட்டோம், அதனால் வந்து இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். கத்திரிக்காய் பொரியல் பண்ணிடலாம். கத்திரிக்காவை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கத்திரிக்காய்க்கு தேவை வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் வந்து நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து கத்திரிக்காய் பொரியலுக்கு ப்ராசஸிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த சைடு வந்து சாம்பார் இன்னமும் வெந்துட்டு தான் இருக்குது. இதில் கொஞ்சம் இப்போமா புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு அது பருப்பு என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து ஜவ்வரிசி வந்து எடுத்து வச்சுருக்கேன் பாயாசத்துக்கு. சேமியா ஜவ்வரிசி பாயாசம், அதை ரெடி பண்ணணும். ஓகே, அப்புறம் வந்து பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். உளுத்தம் பருப்பு அரைக்கணும், வடைக்கு பருப்பு அரைக்கணும், அரைச்சிடலாம்.
சாம்பாருக்கு பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம வந்து கடைஞ்சிக்கலாம். கடைஞ்சி நம்ம வந்து அதில் சேர்த்துற வேண்டியது தான். இந்த சைடு பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு கத்திரிக்காய் பொரியலுக்கு. இதெல்லாம் புளியும் ஊற்றி நம்ம வேக வச்சு எடுத்துகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து கத்திரிக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இந்த சைடும் வந்து சாம்பாருக்கும் நம்ம வந்து காய் பருப்பெல்லாம் சேர்த்துட்டோம். சாம்பாரும் கொதி வந்துச்சுன்னா சாம்பாரை இறக்கிட வேண்டியது தான். அடுத்து வந்து ஒரு பெரிய வேலை இருக்குது எனக்கு. முருங்கைக்கீரை பொரியல் இருக்குது பார்த்தீங்களா? முருங்கைக்கீரையை வந்து நான் க்ளீன் பண்ணால் அதுதான் வந்து ரொம்ப பெரிய வேலையாக இருக்கும். சரி வாங்க, சாம்பார் நல்லா கொதி வந்துடுச்சு. மணக்க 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 சாம்பார், பெருங்காய வாசம் எல்லாம் சூப்பராக இருக்குது. இதில் வந்து இப்போ கொஞ்சமாக நம்ம மல்லித்தழையை போட்டுட்டு சாம்பார் இறக்கிட வேண்டியது தான். பாருங்க, அவ்வளோதான். சாம்பார் நல்லா மணக்க மணக்க சாம்பார் ரெடி. வாழைக்காவும் உருளைக்கிழங்கும் சேர்த்து வந்து இன்னைக்கு பொரியல் பண்ண போகிறேன். இந்த பாருங்கள், உருளைக்கிழங்கு வாழைக்காய் ரெண்டுமே வந்து வச்சுருக்கேன். ரெண்டும் சேர்த்து பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கான ப்ராசஸிங் தான் இப்போ வந்து நடந்துகிட்ருக்கு. பாருங்கள், வெங்காயம் வதக்கிட்டு இருக்கேன். தக்காளியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு 2 பல்லு பூண்டு தட்டி போட்டு இந்த வாழைக்காவையும் பொரியல் பண்ணிடலாம். வாழைக்காய் பொரியலுக்கு எல்லாம் ரெடி ஆயாச்சு. தண்ணி எல்லாம் ஊற்றியாச்சு. மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் எல்லாம் போட்டுட்டோம். வாழைக்காய் வெந்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம போய் கீரையை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். கீரையை பார்த்தீங்களா, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. நல்லா இளம் கீரை. கீரை சூப்பராக இருக்குது. ஆனால் இப்போ நான் வந்து இதை க்ளீன் பண்ணுறது தான் வந்து ஒரு பெரிய சவாலாக இருக்க போது. இதுக்கே எனக்கு ஒரு 1/2 an hour time எடுத்துக்கும் போல இருக்குது. வாங்க பொறுமையாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், கீரையை க்ளீன் பண்ணுறது தான் வந்து ரொம்ப பெரிய வேலை. அதை தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். கீரை சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது க்ளீன் பண்ணுறது தான் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். யாருக்கெல்லாம் கீரை வந்து ரொம்ப பிடிக்கும்ன்றது எனக்கு இந்த வீடியோ கடைசியில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கீரை ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இந்த வேலையை முடிச்சதுக்கப்புறம் இன்னும் வந்து பூஜை சாமான் கிட்ட போகிற வேலை இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாயாசத்துக்கு வந்து ஜவ்வரிசி சேமியா அதை ரெடி பண்ணணும். அதுக்கடுத்து வந்து சாதம் வடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து ரசம் வைக்கணும். வடைக்கு மாவு அரைக்கணும். இன்னும் நிறைய வேலை இருக்குது. இன்றைக்கி யார் வீட்டிலலாம் வந்து கிருத்திகை சாமி கும்பிடுறீங்க சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி சாயந்தரம் இன்னைக்கு எல்லாரும் எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னு சொல்லுங்கள். நான் இன்னும் எந்த கோவிலுக்கும் போகலை. சாயந்தரம் பிளான் இருக்குது, கண்டிப்பாக போகிற மாதிரி. எந்த கோவிலுக்கு போகிறேன்னு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். முத்துக்குமர மலைக்கு போகிறேன்னா, இல்லைனா ரத்னகிரிக்கு போகிறேன்னா, இல்லைனா வள்ளிமலைக்கு போகிறேன்னா, இல்லைனா இங்கே வந்து இன்னொரு கோவில் இருக்குது, புதுசாக ஒரு கோவில் இருக்குது. அது பேர் வந்து எனக்கு தெரியல.
கண்டிப்பாக நான் போனேன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த கீரையை பாருங்கள், எவ்வளோ கீரை இருக்குது பாருங்கள். இவ்வளோ கீரையை வந்து இப்போ க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீரை பொரியல் செஞ்சிடலாம். சரியா? கீரை பொரியலுக்கு வந்து வேர்க்கடலை போட்டு தான் நான் இன்னைக்கு செய்ய போகிறேன். அதனால் வந்து வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கலாம். பையனுக்கு பசி வந்துடுச்சான், அதனால் மறுபடியும் வந்து பால் காய வச்சிட்ருக்கேன். ஓகே, பால் காய வச்சதுக்கப்புறம் அவனுக்கு காஃபி போட்டு பால் கொடுத்துட்டு பிஸ்கெட் கொடுத்துட்டு அடுத்த வேலையை நம்ம ஆரம்பிக்கலாம். வேர்க்கடலையை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வந்து பாயாசத்துக்கு ஜவ்வரிசி வந்து கழுவி ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். ஜவ்வரிசி சேமியா பாயாசம். ஜவ்வரிசி கொஞ்சம் வேகட்டும், அதுக்கப்புறம் சேமியா வந்து நெய்யில் வறுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பாயாசம் ரெடி பண்ண நெய் சேர்த்துட்டேன். பியூர் நெய், ஓகேங்களா? நெய் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து நம்ம முந்திரி திராட்சையை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அப்புறம் அதிலே வந்து நம்ம சேமியாவும் சேர்த்து வறுத்துக்கலாம். முந்திரி திராட்சையை வந்து ஃபஸ்ட்டு நான் வறுத்து எடுத்துக்கிறேன். முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கிட்டேன். இதுலேயே வந்து நம்ம இப்போ வந்து பாயாச சேமியா வந்து வாங்கி வச்சுருக்கோம். பாயாச சேமியா இந்த நெய்யிலேயே சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த சைடு ஜவ்வரிசியும் வந்து கொஞ்சம் நல்லா வெந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ இந்த இது வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம சேமியாவும் கொஞ்சம் வேகணும் இல்லையா? சேமியாவும் அது சரியாயிடும். இந்த நெய்யிலேயே நம்ம வறுத்து எடுத்துட்டு அதையும் அதில் சேர்த்துடலாம். சேமியா எல்லாம் நெய்யில் நல்லா வறுபட்டுடுச்சு பாருங்க, போதும். அப்புறம் வந்து கலர் மாறிடும். இப்போவே உங்களுக்கு தெரியுதா? அது கொஞ்சம் கலர் மாறி இருக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இன்னும் விட்டால் அது கருகுனா மாதிரி ஆகிடும். அவ்வளோலாம் நம்ம விட தேவையில்லை, இந்த திட்டம் போதும். இப்போ வந்து நம்ம அந்த ஜவ்வரிசியில் வந்து சேர்த்துடலாம். ஓகேங்களா? பால் பாயாசம் சேமியா ஜவ்வரிசி பாயாசம் வந்து ரெடி ஆயாச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சாதத்துக்கும் ஒலை வச்சுட்டேன். அடுத்து வந்து கடைசியாக நம்ம கீரை பொரியல் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பருப்புக்கு வடை மாவு அரைக்கணும். வாங்க அரைச்சிடலாம். ஒரு வழியாக கீரையை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கீரைக்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. சாரி, தண்ணி பட்டுடுச்சு. கீரை வந்து அடுத்தது நம்ம ரெடி பண்ணிடலாம். கீரை உள்ளே சேர்த்துட்டேன். கீரை வந்து அப்படியே கொஞ்சம் மூடி வச்சோன்னா வந்து அது கொஞ்சம் நல்லா வதங்கி வரும். அது மூடி வச்சிடலாம். கீரைக்கு வேர்க்கடலை வந்து அரைக்கணும். இதை பாருங்கள், வேர்க்கடலை போட்டு வச்சுருக்கேன். இதை அரைச்சி நம்ம பொடி பண்ணி அதில் சேர்த்தவுடனே கீரையும் முடிஞ்சிடும். ஓகேங்களா?
கீரை ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து மாவு ரெடி பண்ணிவிட்டு மாவு அரைச்சி வடைக்கு வந்து வெங்காயம், மிளகு, சீரகம், பச்சை மிளகா எல்லாமே கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். பக்கத்தில் எண்ணெயும் வந்து காய வச்சு வச்சாச்சு. இப்போ வந்து வடையை போட்டு எடுத்துட்டா வேலை முடிஞ்சுது. இல்லை இன்னும் கொஞ்சம் ரசம் வைக்கிற வேலை இருக்குது, அதையும் வச்சிடலாம். வடை ரெடி ஆகிட்டு இருக்குது. வடை ரெடி ஆனவுடனே ரசம் வச்சிடலாம். ரசம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை சாமான் கிட்ட போயிடலாம். சரியா? ரசமும் ரெடி ஆயாச்சு. ரசம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிடலாம். இப்போ வந்து நம்ம பூஜை சாமான் கிட்ட போக வேண்டியதுதான். எல்லா வேலையும் ரெடி ஆயாச்சு. அங்கே பாருங்க, வடையும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பூஜை பாத்திரத்துக்கிட்ட நம்ம போகலாம். காலையிலேயே நான் காட்டினேன் பூஜை பாத்திரத்துக்கெலாம் இன்னும் பொட்டுலாம் எதுவும் வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு மேலே தான் நான் பொட்டு வச்சு எல்லாம் ரெடி பண்ணணும். வாங்க இப்போ வந்து நம்ம பொட்டுலாம் வச்சு ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணிவிட்டு நான் காட்டுறேன், ஓகேவா? அடுத்து வந்து காமாட்சி அம்மா விளக்குக்கு கொஞ்சமாக வந்து பூ கட்டிக்கலாம். பாருங்கள், பூ இருக்குது. எல்லா சாமிக்கும் உதிரி உதிரியாக ஒன்று ஒன்று வச்சுருவேன். விளக்குக்கு மட்டும் கொஞ்சம் கட்டி தான் வைப்பேன். கொஞ்சமாக கட்டிக்கலாம். ரெடி பண்ணிட்டோம். பூ பொட்டு எல்லாம் வச்சாச்சு. வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் எல்லாம் வச்சாச்சு. விநாயகருக்கு பாருங்கள், எல்லாருக்கும் பூவெல்லாம் வச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம விளக்கேற்ற வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி வாசலுக்கு போய் முன்னாடி வந்து பொட்டெல்லாம் வச்சுட்டு வந்துடலாம். விளக்கேற்றியாச்சு. இலையும் வந்து போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். இலையில இப்போ பரிமாறணும். பரிமாறிட்டு காட்டுறேன். சாமி கும்பிட ரெடி ஆகிட்டேன். அரோஹரா சொல்கிறதுக்கு நான் தயாராகிட்டேன். நீங்கள் எல்லாரும் வந்து வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் வந்து சாமி கும்பிடலாம் வாங்க. இப்போ நான் இலையை பரிமாறிட்டு நான் காட்டுறேன். பார்த்தீங்களா, படையல் போட்டாச்சு. முருகருக்கான படையல் அவ்வளோதான். வாங்க இப்போ சாமி கும்பிடலாம். எதுக்காக இவ்வளோ நேரம் நம்ம காலையிலேருந்து ஒரு பொழுது இருந்தோமோ அந்த வேலை இப்போ வந்துடுச்சு. எல்லாரும் சாமி கும்பிட வாங்க. அரோகரா கும்பிடலாம். கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.
மோனேஷ், சாமி கும்பிடு வா. விழுந்து கும்பிடு. சப்ஸ்கிரைபர் எல்லாரும் வந்து காலையிலேருந்து இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்துருந்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து அரோகரா சாமி கும்பிட்டுருக்கோம். காவடி எடுக்கிறவங்க தான். என் பையனுக்கு வந்து லீவ் கொடுக்க மாட்டேன்றதுனால காவடி எடுக்கல. காவடியை வந்து போஸ்ட்பான் பண்ணியிருக்கேன். கார்த்திகை மாதம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து சாமி கும்பிட்டுக்கோங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.